Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி புரட்டாசி சனிக்கிழமை ஸ்பெஷல் ரெசிபிங்க. அதாவது பூசணிக்காய் வச்சு எப்படி பொரியல் செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் பூசணிக்காய் பொரியல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செய்து கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, இதில் விட்டமின் பி டுவெல் ஜாஸ்தி இருக்கிறதுனால இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. ரொம்பவே அனிமிக்காக இருக்கிற குழந்தைங்களுக்குலாம் இந்த பூசணிக்காய் வந்து அடிக்கடி சாப்பாட்டில் சேர்த்துக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியானது. பெரியவங்களுக்கு அடிக்கடி தலை சுற்று வரும், அவங்கெல்லாம் இந்த மாதிரி காய் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க. புரட்டாசி சனிக்கிழமை வந்துட்டாலே விரதம் இருக்கிறவங்க எல்லாருமே கண்டிப்பாக இந்த பூசணிக்காய் பொரியல் செய்வாங்க, இல்லை குழம்புல சேர்த்துப்பாங்க. இன்றைக்கி நான் இந்த பூசணிக்காய் பொரியல் செய்கிறதுக்கு ஒரு அரை கிலோ அளவு பூசணிக்காய் எடுத்துருக்கிறேன். இதை ஸ்கின்னெல்லாம் பீல் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்கின்னு வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். நீங்கள் நைஃப் வச்சு பீல் ஆஃப் பண்ணுங்கள், இல்லைன்னா பீலர் இருந்ததுன்னா பீல் ஆஃப் பண்ணிவிட்டு நடுவில் சின்ன சின்ன விதையெல்லாம் இருக்கும், அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது மாதிரி விதையை வந்து வேஸ்ட் பண்ணிடாமல் க்ளீன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் ரெசிபிஸ் ஏதாவது செய்யும்போது, ஸ்வீட் ரெசிபி செய்யும்போது நட்ஸோட அதையும் வறுத்து சேர்த்துக்கலாம், ரொம்பவே நல்லது. இப்போ கடாயில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிய விட்டுடுங்க. இது பொரிஞ்சு வந்தோடனே காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூட பெரிய வெங்காயம் வந்து ஒரே ஒரு பெரிய வெங்காயம் வந்து பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இது கூட நீங்கள் கடலைப்பருப்பு சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாங்க. நான் கடலைப்பருப்பு எதுவும் சேர்க்காம நார்மலாக தான் செய்திருக்கிறேன். அதுவே நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். வெங்காயம் லைட்டாக கண்ணாடி பதம் வதங்கி வந்தோடனே நம்ம நறுக்கி வச்சுருக்கிற பூசணிக்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். காய் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் பெரிய சைஸாகவே நறுக்கிக்கோங்க. ரொம்ப குட்டியாக நறுக்குனிங்கன்னா நம்ம பாதி வேக வைக்கும் போதே குழஞ்சி போயிடும். அதனால் கொஞ்சம் பெரிய சைஸாகவே நறுக்கிக்கோங்க. நறுக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. காய் வந்து ஃபுல்லாக முங்கிடக்கூடாது, கால்வாசி அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. காயோட கால்வாசி அளவு மட்டும் தண்ணி சேர்த்தா போதும். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இந்த தண்ணி ஃபுல்லாக வற்றி வரணும். அதே நேரம் காயும் நல்லா வெந்து வந்திருக்கணும். பூசணிக்காய் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாதுங்க. ஜஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே வெந்து முடிச்சிடும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிங்கன்னா சட்டுன்னு வெந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லாவே வெந்து வந்திருக்கு. தண்ணியும் ஃபுல்லாக வத்திருச்சு. ரொம்ப நேரம் வேக விட்டிங்கன்னா குழஞ்சி போயிடும். அளவாக தண்ணி வச்சு வேக வச்சிங்கன்னா காய் வந்து இந்த மாதிரி அளவு கரெக்டான பக்குவத்தில் வெந்து வரும். காய் வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு கை வச்சோ இல்லை நைஃப் வச்சோ லைட்டாக கிள்ளி பாருங்கள். நல்லா பூ மாதிரி மசிஞ்சு வந்துருச்சுன்னா காய் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இது கூட ஒரு கைப்பிடி அளவு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுடுங்க. அடியில் இருக்கிற காய் மேலே வர்ற மாதிரியும் மேலே இருக்கிற காய் அடியில் வர்ற மாதிரியும் இந்த மாதிரி உதிரி உதிரியாக கிளறி விடுங்க. அப்போ தான் காய் வந்து குழையாமல் வரும்.
பூசணிக்காய் பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், ரச சாதம், காரக்குழம்பு எல்லாத்துக்கூடையும் ரொம்பவே சூப்பரான காம்பினேஷனுங்க. இது சப்பாத்தி கூட வெறுமனே ஸ்டஃபிங்காக வச்சு கூட சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடாத குழந்தைங்களுக்குலாம் சப்பாத்தி கூட வச்சு ரோல் பண்ணி கொடுத்துருங்க, அவ்வளவு சூப்பராக இருக்குங்க. இதை ஒரு லிட் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வேகட்டும். தேங்காவோட பச்சை வாசனை போயிடுச்சுன்னா டேஸ்டான ஹெல்த்தியான பூசணிக்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை எங்கள் வீட்டில் அடிக்கடி செய்வோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ஹெல்த்தியான பூசணிக்காய் ரெசிப்பியை நான் சொன்ன மெத்தட்லேயே செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.